அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தராக சூரப்பா நியமிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னையில் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயற்சித்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த், பிரேமலதா விஜயகாந்த் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகையிலிருந்து தேமுதிக தலைவர் விஜயகாந்த் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிடுவதற்காக பேரணியாக சென்றார்கள். இந்த போராட்டத்தில் பிரேமலதா விஜயகாந்தும் கலந்து கொண்டார். பேரணியாக சென்றவர்களை தடுத்து நிறுத்தியதால் காவல்துறையினருக்கும் தேமுதிகவினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து தேமுதிக தலைவர் விஜயகாந்த், பிரேமலதா விஜயகாந்த், அக்கட்சியைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கானவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் அனைவரும் நந்தனம் YMCA மைதானத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். காவிரி மேலாண்மை வாரிய விவகாரத்தால் தமிழகத்தில் கொந்தளிப்பான சூழல் நிலவும் நிலையில் சூரப்பா நியமனம் தேவையா என விஜயகாந்த் கேள்வி எழுப்பியிருக்கிறார். காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரேமலதா விஜயகாந்தும் அப்போது வலியுறுத்தினார்.
தமிழகமே இன்னைக்கு காவேரி தண்ணி நமக்கு வழங்கப்படாததை கண்டித்து இன்னைக்கு தமிழகம் முழுவதும் அனைத்து தரப்பினரும் அவங்கவுங்க ரீதியில் ஒரு ஒரு வகையில் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. தேமுதிகவும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை திருவாரூரில் பண்ணோம். இது ஒரு தொடர் போராட்டமாக தான் நடந்து.